மாணவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்கள் இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்றுக்கு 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 சரி என்றுக்கு முதல் அகர்வான கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பு செய்த நம்முடைய சிறப்பு பெருந்தகைகளை பாராட்டு சான்றிதழ் வழங்கி நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை கொள்கிறது. முதலாவதாக சென்னை செங்கரும்பு திங்கள் இதழ் ஆசிரியர் கவிமாமணி முனைவர் தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பாராட்டு சான்றிதழை வழங்கி பெருமை செய்கிறது.
ஏற்கனவே கொடுத்தாச்சு, ஏற்கனவே கொடுத்துட்டோம்.
ஸ்டூடெண்ட் போயிடலாங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ்
கவியரங்கத்தில் கலந்து கொண்ட முதல் மாணவ மாணவிகளுக்கு முதலாவதாக பாராட்டு சான்றிதழ், இறுதியாக வெற்றி பெற்ற மூன்று மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. முதலாவதாக கவியரங்கத்தில் கலந்து கொண்ட நிகழ்வை பாராட்டி பாராட்டு சான்றிதழ் பெறும் மாணவி செல்வி சா தீபா. அந்த கவியரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவிகள் அப்படியே விழாமடைக்கு முன்னாடி வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க பிளீஸ். கவியரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் விழா மேடையின் முன்னதாக வந்து நிற்குமாறு பணிவோடு வேண்டுகிறேன். முதலாவதாக செல்வி சா தீபா.